நேயர்களே, இந்த பதிவுல ஆடி கிருத்திகை. ஆடி கிருத்திகைன்னா என்ன? முருகருக்கு விசேஷமான நாள், எல்லாருமே விமர்சையாக கொண்டாடுவாங்க. இப்போ முருகர் யுகம்னு சொல்லிட்டு வராங்க. அதுக்கேற்ற மாதிரி முருகர்கள் மா முருகர் மா மாநாடு நடக்குது, அரசாங்கம் நடத்துது, தனிப்பட்ட இந்து மதத்தில் உள்ளவங்க நடத்துறாங்க. தொடர்ந்து இந்த மாதிரிலாம் நடந்துட்டு வருது. கந்த சஷ்டி கவசம் பாடுறாங்க, பலவிதமான திருப்புகழ் எல்லாமே பாடப்படுகிறது, முருகரை போற்றப்படுகிறது, முருகனுடைய அருள் பெறப்படுகிறது. இப்படிதான் நடந்துட்டு வருது. இவ்வாறாக இருக்கும் அந்த ஆடி கிருத்திகையிலே இந்த மாதம், இந்த ஆடி மாதம் இரண்டு கிருத்திகைகள் வருகிறது. ரொம்ப முக்கியமான விசேஷம். நிறைய பேர் சந்தேகம் இருக்கும். வருகிற இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஞாயிற்றுக்கிழமை முதல் கிருத்திகை வருகிறது. அடுத்ததாக ஆடி மாதம் முடிவிலே பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இரண்டாவது கிருத்திகை வருகிறது. எப்பயுமே ஒரு மாசத்துல ரெண்டு அமாவாசை ரெண்டு பௌர்ணமி வந்தா மலை மாதம்னு சொல்லுவாங்க. அதற்கு பேரு மலை மாதம். மலை மாதம்னா அந்த மாதத்துல சுபம் செய்யக்கூடாதுன்றதுதான் காரணம். மலம் என்ற ஒரு இழிவான பொருள் தானே, பொருளை தான் குறிக்கக்கூடியது. அப்போ சுபம் அதுக்கு நடத்தக்கூடாதுன்றதுதான் கணக்கு. ஆனால் அது வேற, இது வேற. சுபகாரிய முயற்சி வேற. இது ஆடி மாதம்ன்றது அம்மன் மாதம், இறை வழிபாடு மிகவும் கொண்ட மாதம். எப்படி மார்கழியில ஃபுல்லா இறைவன் வழிபடுறோமோ அது மாதிரி கார்த்திகை மார்கழியில வழிபடுறோம் இல்லையா, அதே மாதிரி இந்த ஆடி மாசமும் இறைவனை வழிபடக்கூடிய மாதமாக விளங்கப்படுகிறது. இறை சக்தியை பொதுவாக சொல்லிடலாம், ஆண் தெய்வம் வந்தாலும் சரி பெண் தெய்வம் வந்தாலும் சரி. அப்போ அப்பேற்பட்ட இந்த ஆடி கிருத்திகை முதல் வரும் ஆடி கிருத்திகைக்கு என்ன சக்தி என்றால், சாதாரணமாக மாசம் மாசம் வர கிருத்திகையா இருக்கும் இல்லையா, அது மாதிரிதான். அப்போ அந்த கிருத்திகைக்கு சாதாரணமாக கோவில் செல்லலாம், முருகர் வழிபாடு பண்ணலாம், வள்ளி தெய்வான சமேதரோடு முருகர் வழிபடலாம், அபிஷேகம் செய்யலாம், அர்ச்சனை செய்யலாம், விளக்கேற்றலாம், கோவிலை சுற்றி வரலாம், அன்னதானம் செய்யலாம், எல்லாமே செய்யலாம். இது சாதாரணமாக வரக்கூடிய ஆடி கிருத்திகையாக சொல்லப்படுகிறது. மாதம் மாதம் வரும் கிருத்திகையாக எடுத்துக்கொள்ள வேண்டும். இப்போ சந்தேகம் தெரிஞ்சிச்சா? அடுத்ததாக வரக்கூடிய பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு அந்த நாட்கள் ஆடி முடியும் போது வருது பார்த்தீங்களா, அதுதான் விசேஷமான ஆடி கிருத்திகை. அந்த விசேஷமானன்றதை சேர்த்துக்கிறோம் பாருங்க. அப்போ அன்னைக்கு என்ன பண்ணணும்னு கேட்டீங்கன்னா, விசேஷம்னால என்ன, ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி நடக்கும். அப்போ கோவில்களில் நடக்கக்கூடிய அந்த ஆடி கிருத்திகை அந்த பதினாறாம் தேதி தான் விசேஷமா நடக்கும். ஹோமம் வளர்ப்பார்கள். விசேஷம்னாலே ஹோமம் வளர்த்துருவாங்க. எந்த ஒரு விசேஷமான ஹோமம் வளர்க்குறோம் இல்லையா, அது மாதிரி தான் ஹோமம் வளர்த்து மிகப்பெரிய பண்டிகையாக கொண்டாடப்படுகிறார்கள். முருகருக்கு உகந்த நாளாகக்கூடிய அந்த ஆடிக்கிருத்திகை விசேஷமா சொல்லப்படுது.
சரிங்களா? அப்போ அன்றைய தினம் நீங்கள் நிறைய பேருக்கு தான தர்மம் பண்ணலாம். கோவில் விழாக்களில் அந்த ஆடி கிருத்திகை கலந்து கொள்ளலாம். உங்கள் பங்கு அதில் இருக்க வேண்டும். முருகனுடைய சிந்தனையோடே இருக்க வேண்டும். எப்பொழுதும் பெரும்பாலும் மௌனமாக இருப்பது நல்லது. அல்லது முருகப்பெருமானுடைய பக்தி பாடல்களை பாடுவது நல்லது. அது இல்லாமல் அவருடைய மந்திரத்தை சொல்வது நல்லது. இது மாதிரிலாம் சொல்லிட்டு வரணும், செஞ்சுட்டு வரணும். எண்ணம் தூய்மையா இருக்கணும். அப்போ எண்ணம் போல் வாழ்க்கைன்னு சொல்றாங்க. அப்போ நல்ல வாழ்க்கை தான் நடக்கும். அந்த விசேஷமான கிருத்திகை தான் ஆடி கிருத்திகைன்றது. அடுத்து வரும் பதினாறு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரக்கூடியது ஆடி கிருத்திகை. இந்த முதல்ல வருவதும் வழிபடலாம், இரண்டாவது வழிபடலாம். இரண்டாவது வருவதில் விசேஷமாக வழிபடலாம். ஆஹ் விரதம் இருக்கலாம், ஆஹ் வேண்டுதல் பிரார்த்தனை எல்லாம் சொல்றாங்க பார்த்தீங்களா, அதெல்லாம் அந்த இரண்டாவது ஆடி கிருத்திகை என்ன பண்றது ரொம்ப விசேஷம். இந்த சாதாரண முதல்ல வர கிருத்திகையில சாதாரண வழிபாடு பண்ணிட்டு வந்துடலாம், அபிஷேகம் ஆராதனை பண்ணிட்டு வரலாம். பெரும்பாலும் பாலாபிஷேகம் பண்றது நல்லது. வேலுக்கு பாலாபிஷேகம் பண்றது ரொம்ப விசேஷம். அப்போ அடுத்து வரும் அந்த ஆடி கிருத்திகையிலே வேலுக்கு அபிஷேகம் பண்ணலாம். வீட்டுல இருந்து வேல் வச்சிருந்தா அபிஷேகம் பண்ணலாம், கோயில் வச்சிருந்தா பண்ணலாம். முருகப்பெருமானை குலதெய்வமாக கொண்டவர்கள் எல்லா வகையிலுமே கும்பிடலாம். அவங்களுக்கு இந்த கணக்கு கிடையாது. அவங்க வேல் வச்சு வழிபடலாம், முருகப்பெருமான் சிலை சின்ன ஏதாவது சிலை வச்சு வீட்டில் வழிபடலாம், கோயில் சென்று வழிபடலாம், பெரிய அளவில் அன்னதானம் செய்யலாம், வேண்டுதல் பிரார்த்தனை செய்யலாம், எல்லாமே செய்யலாம். அதனால உங்களுக்கு விரிவாக இந்த ஆடிக்கிருத்திகை பற்றி சொல்லியிருக்கிறேன். இதில் பலன் என்ன என்று கேட்டால், திருமணம் நடக்கும், புத்திரபாக்கியம் கிடைக்கும், கண்டிப்பாக உத்தியோகம் இல்லாதவர்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும். இது முக்கியமான விஷயம். இந்த கிருத்திகை முருகப்பெருமான் வழிபடுறது உத்தியோகத்துக்கு ரொம்ப விசேஷமானது. உத்தியோக உயர்வும் கிடைக்கும். உத்தியோகத்தில் இருக்கவங்களுக்கு உத்தியோகம் கிடைக்கும், பதவி உயர்வு, தொழில் மேன்மை, வியாபார மேன்மை எல்லாமே கிடைக்கும். இப்பேற்பட்ட அந்த ஆடிக்கிருத்திகையை கண்டிப்பாக நீங்கள் வணங்கி வழிபட்டு அதன் பலனை பெற்று சந்தோஷமாக இருக்கணும்னு சொல்லி எல்லாம் வல்ல முருகப்பெருமானை வணங்கி எல்லா நலமும் பெற்று நீங்கள் வாழணும்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.